Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் மாடல் கொஷின் பேப்பர் பார்க்கலாம். இமயம் எங்கள் காலடியில் என்ற கவிதை தொகுப்பு யாரால் எழுதப்பட்டது? ஆன்சர் வந்து ஆலந்தூர் கோ மோகனரங்கன். இரண்டு உதடுகள் பொருந்துவதனால் பிறக்கும் எழுத்துக்கள் இப்பு இம்மு. எளிய மக்களை நோக்கி கவிதை கருவியை திருப்பி அமைத்த பெருமை யாரை சாரும்? ஆன்சர் வந்து பாரதியார். கீழுள்ள பாரதிதாசன் நூல் பட்டியலில் பொருந்தாத நூல் எது? ஆன்சர் வந்து தேன்மழை. இலக்கண குறிப்பறிதல். நல்லாற்று படுவு நெறியுமாறதுவே. கூற்று ஏ செய்யுளிசை அளபடை. காரணம், ஒரு சீரில் இயல்பாக உள்ள நெட்டெழுத்து அளபெடுத்து அளபடை குறியை நீக்கினால் செய்யுளில் சீர்தலை கெடும். ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி. மேலும் ஆர் என்பது ஏவிற்கான சரியான விளக்கம். எவ்வகை வாக்கியம் என கண்டறிக. தமிழக அரசு சிறந்த கலைஞர்களை கௌரவிக்கிறது. ஆன்சர் வந்து செய்வினை வாக்கியம். விகுதி பெற்றுள்ள தொழிற்பெயரை கண்டறிக. ஆன்சர் வந்து ஆட்டம். கொடுக்கப்பட்டுள்ள செய்யுளில் அடிக்கோடிட்ட சொற்களுக்கு பொருத்தமான இலக்கண குறிப்பை கண்டறிதல். எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழணங்கே. ஆன்சர் வந்து முற்றுமை பண்புத்தொகை. பொருந்தா இணையை கண்டறிக. ஆன்சர் வந்து காலை மேகம். கீழ்காணும் சொற்களுள் யானை என்னும் பொருள் குறிக்காத சொல். ஆன்சர் வந்து கேழல். ஒரு பாடலில் சொல் பிரிவுறாது நின்று பல பொருள் தருவது செம்மொழி ஸ்லேடை. தற்குற்றம் வருவது ஓரான் புனைமலர் சார்பால் அன்றி அற்குற்ற குழற்கு நாற்றம் இல்லையே என்றான் ஐயன். அதில் அல்கு என்பதனோட பொருள் என்ன? ஆன்சர் வந்து இருள். வாக்கிங் போகும்போது மொபைல் யூஸ் பண்ண வேண்டாம். சரியாக மொழிபெயர்க்கப்பட்ட வாக்கியத்தை கண்டறிக. நடைப்பயிற்சி போகும்போது அலைபேசியை பயன்படுத்த வேண்டாம். எவ்வகை வாக்கியம் என கண்டறிக. ஆடும் மயிலின் அழகுதான் என்னே. ஆன்சர் வந்து உணர்ச்சி வாக்கியம். இணையாக இல்லாததை எழுதுக. கருத்து கணிப்பு செய்யப்படுவது கருத்து படம். வாக்கிய வகையை கண்டெழுதுதல். குடும்ப விளக்கு பாரதிதாசனால் எழுதப்பட்டது. ஆன்சர் வந்து செயப்பாட்டு வினை வாக்கியம். திராவிட மொழிகள் ஒட்டுநிலை மொழிகளாகும். எவ்வகை வாக்கியம்? ஆன்சர் வந்து செய்தி வாக்கியம். பில்கிரிம்ஸ் ப்ராக்ரஸ் அப்படின்ற நூலை தழுவி எழுதிய தமிழ் நூல் எது? ஆன்சர் வந்து ரட்சண்ய யாத்ரிகம். பிறமொழி சொல்லற்ற தொடர் எது? ஆன்சர் வந்து அலுவலகத்தில் கையூட்டு வாங்கக்கூடாது. மரபு பிழையற்ற வாக்கியம் எது? ஆன்சர் வந்து குயில் கூவியது மயில் அகவியது. அயர்ந்தவன் இச்சொல்லின் வேர்ச்சொல்லை காண்க. ஆன்சர் வந்து அயர். சேரி மொழியார் செவ்விதிர் கிளந்து தேர்தல் வேண்டாது குறித்தது தோன்றி புலனென மொழி புலன் புணர்ந்தோரே என்று கூறியவர். ஆன்சர் வந்து தொல்காப்பியர். பிரித்தெழுதுக பார்க்கலாம். பரித்தியாகம், பரி கூட்டல் தியாகம். பிரித்தெழுதுக. கரியன் சரியாக பிரித்த தொடரை கண்டுபிடி. ஆன்சர் வந்து கருமை கூட்டல் அன். விடை தேர்க. பேசும் தாய்மொழியின் அன்பில்லா ஒருவன் தாயையும் நாட்டையும் பழித்தவனாவான் என்று கூறியவர். ஆன்சர் வந்து திருவிக்கா. விடை தேர்க. புதுநெறி கண்ட புலவர் என்று பாரதியாரால் போற்றப்பட்ட சிறப்புக்குரியவர் எவர்? ஆன்சர் வந்து ராமலிங்க அடிகளார். கீழ்காணும் வல்லினம் மிகா இடம் குறித்த இலக்கண கூற்றில் பிழையான கூற்று எது? ஆன்சர் வந்து நான்காம் வேற்றுமை விரியில் வரும் வல்லினம் மிகாது. கலித்தொகையில் நெய்தற்கலியினுடைய ஆசிரியர் யார்? ஆன்சர் வந்து நல்லுருத்திரன்.
கா என்னும் சொல்லினுடைய பொருள் பின்வருவனவற்றுள் எது? ஆன்சர் வந்து சோலை. கம்ப ராமாயணத்தில் ஐந்தாவது காண்டம். ஆன்சர் வந்து சுந்தர காண்டம். கீழ்காணும் நூல்களில் பாரதிதாசனால் எழுதப்படாத எந்த நூல்? ஆன்சர் வந்து தமிழ் பசி. திருநாவுக்கரசரை குறிப்பிடாத பெயர் எது? ஆன்சர் வந்து தம்பிரான் தோழர். உடம்பிறை தோன்றிற் ஒன்றை அறுத்ததன் உதிரம் ஊற்றி அடல் உர சுட்டு வேறோர் மருந்தினால் துயரம் தீர்வர் என்னும் டேஷ் வாக்கும் அறுவை மருத்துவத்தை மெய்ப்பிக்கின்றன. ஆன்சர் வந்து கம்பர். கீழுள்ள நூல் பட்டியலில் பொருந்தாத நூல் எது? ஆன்சர் வந்து தமிழ் இயக்கம். He is prince among the Tamil poets. Tamil கவிஞர்களினுடைய இளவரசன் என்று வீரமாமுனிவர் பாராட்டிய புலவர். ஆன்சர் வந்து திருத்தக்க தேவர். திருவாசகம் யாரால் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டது? ஆன்சர் வந்து ஜியு போப். ரகசிய வழி என்னும் ஆங்கில நூலை தழுவி தமிழில் நாடக நூலினை இயற்றியவர் யார்? ஆன்சர் வந்து சுந்தரம் பிள்ளை. உயிர் இரக்கமே பேரின்ப வீட்டினுடைய திறவுகோல் என்றவர். ஆன்சர் வந்து ராமலிங்க அடிகளார். பள்ளி வேலை நாட்களை 180இலிருந்து 200ஆக உயர்த்தியவர் யார்? ஆன்சர் வந்து காமராஜர். சந்திப்பிழை இல்லாத தொடரை கண்டறிக. திரையரங்குகளில் திரைப்படம் காட்ட ஒலி ஒளி படக்கருவி பயன்படுகிறது. ஈன்ற ஒருத்தியையும் பிறந்த நாட்டையும் பேசும் மொழியையும் ஒருவன் தாய் என போற்றுகிறான் என்று கூற்று யாருடையது? ஆன்சர் வந்து திருவிகா. விடை தேர்க. சமூகத்தின் மாற்றத்துக்கு சிந்தனை விதைகளை தூவுகின்ற புரட்சியாளர்களாலேயே இந்த வையகம் வாழ்கிறது என்று கூறிய சமத்துவ காவலர் யார்? ஆன்சர் வந்து டாக்டர் அம்பேத்கர். தமிழ்நாட்டில் பட்டாசு வெடிக்காத ஊர் எது? ஆன்சர் வந்து கூந்தன்குளம். இந்தியா மிகப்பெரிய நாடு எவ்வகை வாக்கியம்? தனிநிலை வாக்கியம். இவற்றில் எது அறிஞர் அண்ணா கூற்று? பாட்டாளி ஓய்வு பெறுவது சமூக நீதியில் ஒன்று. தவறாக பிரிக்கப்பட்டுள்ள சொல்லை தேர்க. வேரூன்றிய, வேறு கூட்டல் ஊன்றிய. ஆங்கில சொற்களுக்கு நேரான தமிழ் சொற்களை அறிக. இந்த செஞ்சுரி டென்ஷன் நிறைந்தது. ஆன்சர் வந்து இந்த நூற்றாண்டு மன அழுத்தம் நிறைந்தது. பொருந்தா இணையை கண்டறிக. பல்லவர், விசாகப்பட்டினம். இனத்தில் சேராத ஒன்றை சுட்டுக. ஆன்சர் வந்து புணரி. எந்தெந்த நாடுகளில் தமிழர்கள் குடியரசுத் தலைவர்களாகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க? ஆன்சர் வந்து சிங்கப்பூர், மொரீஷியஸ். பொருத்தமில்லாத எதிர்ச்சொல்லை கண்டுபிடி. காத்தல், மறைத்தல். விடை தேர்க. அகராதி என்னும் சொல் முதன் முதலாக இடம்பெற்றுள்ள நூல் வந்து பார்த்திங்கன்னா திருமந்திரம். ரூபாயத் என்ற சொல்லினுடைய பொருள் வந்து நான்கடி செய்யுள். கோதைவில் குரிசில் அண்ணான் அப்பாடலடி யாரை குறிக்கிறது? ஆன்சர் வந்து ராமன். பொருந்தாத இணையினை காண்க. தேனொக்கும் செந்தமிழே நீ கனி பாரதியார். தமிழ் செய்யுட் கலம்பகம் இது யார் தொகுப்பு? ஆன்சர் வந்து ஜியுபோப். சரியானவற்றை தெரிந்து எழுதுக. முல்லை சக்தி வெள்ளி இரவு. முதுகுடி பிறந்த மகளிரும் நிகரற்ற வீர வாழ்க்கையினராவர். இவ்வாக்கியம் எவ்வகை வாக்கியத்தை சார்ந்தது? ஆன்சர் வந்து செய்தி வாக்கியம். கீழ்காணும் வாக்கியங்களில் சரியான வாக்கியத்தை தேர்ந்தெழுதுக. கூடும் அன்பினில் கும்பிடுதல் தம் கடன். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே என்னும் சொற்றொடர் இடம்பெற்ற நூல் எது? ஆன்சர் வந்து புறப்பொருள் வெண்பாமாலை.
தமிழ் மொழி தூய்மை இயக்கம் தோன்றிய நூற்றாண்டு. ஆன்சர் வந்து 20ஆம் நூற்றாண்டினுடைய தொடக்கம். பின் வருவனவற்றுள் வீரமாமுனிவர் எழுதாத நூல் எது? ஆன்சர் வந்து ஆசாரக்கோவை. துறவை மேல் நெறி என்று உச்சத்தில் வைத்து படைக்கப்பட்டவை எவை? ஆன்சர் வந்து அற இலக்கியங்கள். சங்கம் மருவிய கால நூல்களை கீழ்கணக்கு என கூறும் பாட்டியல் நூல் எது? ஆன்சர் வந்து பன்னிரு பாட்டியல். ஊக்கமுடையான் ஒடுக்கம் பொருதகர் தாக்கற்கு பெருந்தகைத்து என்னும் குறளில் வள்ளுவர் எடுத்தாலும் உவமை எது? ஆன்சர் வந்து ஆட்டுக்கடா. பின் வருவனவற்றுள் பண்பு தொகை அல்லாதன. ஆன்சர் வந்து உகுநீர் மற்றும் கண்ணீர். இது ரெண்டும் வந்து பண்பு தொகை அல்லாதன. மனத்துக்கண் மாசிலனாதல் அனைத்தரன் ஆகுல நீர பிற. மேற்கண்ட குறட்பாவில் இடம்பெறும் ஆகுல என்ற சொல்லிற்கான ஆங்கில சொல்லை தேர்க. ஆன்சர் வந்து ஓவேஷன். எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதல் தன்மை வெப்பம் வெம்மை அப்படிங்கிறது எதிர்ச்சொல். அடுத்தது வள்ளுவனை பெற்றதனால் பெற்றதை புகழ் வையகமே என பாடியவர். ஆன்சர் வந்து பாரதிதாசன். கீழ் வருவனவற்றுள் சரியான இணையை கண்டறிக. துடிப்பு கோமகன். கீழ்காணும் தொடரில் வழுவு சொற்களற்ற தொடரை கண்டுபிடி. வலப்பக்கச் சுவரில் எழுதாதே. உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள் என வழங்கப்பெறும் நூல் எது? ஆன்சர் வந்து சிலப்பதிகாரம். திருக்குறள் பாயிர இயலில் அமைந்துள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை எவ்வளவு? ஆன்சர் வந்து 4. சந்தி பிழை இல்லாத தொடரை கண்டறிக. கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள். இலக்கண குறிப்பறிதல். செவிக்கு உணவு இல்லாத பொழுது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும். அடிக்கோடிட்ட சொல்லினுடைய இலக்கண குறிப்பு. ஆன்சர் வந்து இழிவு சிறப்பும்மை. கீழ்கண்டவற்றுள் எந்த நூல் முடியரசன் கவிதை நூலில் இல்லாதது? ஆன்சர் வந்து இயேசு காவியம். தென்னிந்தியாவின் ஏதென்ஸ் என்று புகழப்பெற்ற நகரம் எது? ஆன்சர் வந்து மதுரை. எதிர்ச்சொல் இடும்பை என்பதற்கு பொருத்தமான எதிர்ச்சொல்லை கண்டுபிடி. ஆன்சர் வந்து இன்பம். ஒலி வேறுபாடறிந்து சரியான பொருளை அறிதல். வாழை வாழை வாழை. வாழை அப்படிங்கிறது மரம், வாளை அப்படிங்கிறது மீன், வாளை அப்படிங்கிறது இளம்பெண். பிழையற்ற தொடர் எது? கயிற்று கட்டிலில் தன்னை மறந்து உறங்கினான். திராவிட மொழிகளினுடைய ஒப்பிலக்கணம் என்னும் நூலுக்கு சொந்தமானவர். ஆன்சர் வந்து கால்டுவெல். பெற்ற தாயும் பிறந்த பொன்னாடும் நற்றவ வானினும் நனி சிறந்தனவே அப்படின்ற பாடல் அடிகள் வந்து யாருடையது? ஆன்சர் வந்து காந்திய கவிஞர். திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு இக்கூற்றுக்குரியவர். ஆன்சர் வந்து ஔவையார். அகர வரிசைப்படி அமைந்துள்ளதை கண்டறிக. எழல் எழால் எழிலி ஏழில். ட்ரோலி என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை தேர்ந்தெடுக்க. நகர்த்தும் வண்டி. மரபு பிழையற்ற தொடரை கண்டுபிடி. காட்டில் புலி உருமும் சிங்கம் முழங்கும். டப்பிங் என்ற ஆங்கில சொல்லுக்கு கீழ்காணும் விடைகளில் எது சரியானது? ஒலிச்சேர்க்கை. உரைநடை எழுதுவது தனது தொழில் என்ற வகையில் உழைத்தவர். ஆன்சர் வந்து திருவி கல்யாண சுந்தரனார். இவற்றில் எது திருவள்ளுவருக்கு வழங்காத பெயர்? ஆன்சர் வந்து காளிங்கர். பொறுத்துக பார்க்கலாம். சிலப்பதிகாரம், இளங்கோவடிகள், மணிமேகலை, சீத்தலை சாத்தனார், சீவக சிந்தாமணி, திருத்தக்க தேவர், குண்டலகேசி, நாதகுத்தனார். பொருள் அறிந்து பொறுத்துக. திங்கள் மாதம், வேந்தர் அரசர், வானம் ஆகாயம், விண்மீன் வந்து நட்சத்திரம். பொறுத்துக பார்க்கலாம். திருக்கோவையார்.
மாணிக்க வாசகர், திருப்பாவை ஆண்டாள், கலிங்கத்து பரணி ஜெயங்கொண்டார், பெரிய புராணம் சேக்கிழார். பொறுத்துக பார்க்கலாம். மதுரை கடம்பவனம், திருநெல்வேலி வேணுவனம், சிதம்பரம் தில்லைவனம், திருவிடைசுரம், திருவடி சூலம். பொறுத்துக பார்க்கலாம். பொருத்தமான இடைநிலையை தேர்க. வருவான் எதிர்கால இடைநிலை, காணான் எதிர்மறை இடைநிலை, பார்த்தான் இறந்த கால இடைநிலை, நடக்கிறான் நிகழ்கால இடைநிலை. நெக்ஸ்ட்டு பொறுத்துக பார்க்கலாம். கக்ஸு ஆன்சர் வந்து ஒற்றளபடை, உழார் செயலுசை அளபடை, உண்பது ஊம் ஆன்சர் வந்து இன்னிசை அளபடை, உரநசையி சொல்லிசை அளபடை. பொறுத்துக பார்க்கலாம். திரிகடுகம் ஆன்சர் வந்து நல்லாதனார், சிறு பஞ்சமூலம் காரியாசான், ஏலாதி கனி மேதாவியார், நான்மணிக்கடிகை விளம்பி நாகனார். பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல் பார்க்கலாம். இகல் ஆன்சர் வந்து பகை, திரு வந்து செல்வம், பொருதகர் ஆட்டுக்கடா, இடும்பை துன்பம். பொறுத்துக பார்க்கலாம். ஊன்னம் இறைச்சி, ஊன் அப்படின்னா வந்து ஃபஸ்ட்டு ஊன் வந்து உணவு, ரெண்டாவது ஊன் வந்து இறைச்சி, களி வந்து பார்த்திங்கன்னா சனி, அடுத்து களி அப்படிங்கிறது வந்து மகிழ்வு. நெக்ஸ்ட்டு பொறுத்துக பார்க்கலாம். பாரி பாரி நேரொன்றாசிரிய தலை, பலர் புகழ் கபிலர் ஆன்சர் வந்து நிறையொன்றாசிரிய தலை, தாமரைப்பூ குலத்தினிலே கலித்தலை, அகர முதல இயற்சீர் வெண்டலை. பொறுத்துக பார்க்கலாம். நடந்தான் வினைமுற்று, நடந்த பெயரெச்சம், நடந்து வினையெச்சம், நடத்தல் தொழிற்பெயர். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாபா.